சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் எட்டு செகண்ட். நம்பர் இருபதாம் நம்பர்களை சண்டை சண்டை சண்டை. போடு கைய, போடுற கைய, எழுதுறாங்க சொல்றான். போடுற கைய, போடு கைய, போடு கைய. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட். லெப்ட் லெப்ட் பறக்குதா, லெப்ட் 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 பறக்குதா, லெப்ட் சார் லெப்ட் சார். ஓடிய வேகம் எண்பத்தி ரெண்டாயிரம் நூத்தி எண்பத்தி ரெண்டு. ரைட்ல போறோம். ரைட் சைடு ரைட் சைடு சண்டை சண்டை சண்டை. ரைட் சைடு ரைட் சைடு. ஓடிய நேரம்
வாசு தலைவர் காலை ரயில்வே இரு பக்கம் சேர்ந்து கைபோர் தலைவர்.
ஆர் வாச திறமை இருந்தா தொட்டுப்பா. Right side right side right side right side. ஆறாம் நம்பர் காலை ஆர் ஆர் வாச திறமை இருந்தா தைரியம் இருந்தா தொட்டு பாரா.
லேட்டு சென்று
சண்டை சண்டை சண்டை. டோக்கன் நம்பர் நாற்பத்தி ஐந்தாம் நம்பர் காலை. ஓடுகின்ற காலை நாற்பத்தஞ்சு. ஓடிய நேரம்.
ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு
right side. Tirupattur வரலாறு மந்தையில் வீதியில் ரைட் போறோம். ரைட் சைடு ரைட் சைடு. ஓடிய
சேர்ந்து கைபோடு. ரைட் சைடு
ரைட் சைடு. அறுபத்தி ஏழாம் நம்பர் காலை ரைட்ல போறோம். ரைட் சைடு அறுபத்தி ஏழு ரைட் சைடு. ரிட்டன் வரவேற்போடு ரிட்டன் சிறப்பு. லெப்ட்ல போறோம். Left sir left sir. Vaniyambadi கோலி சோடா உள்ள லெப்ட். சென்ற நேரம் எட்டு செகண்ட். தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டதா வருகின்ற காலை.
Left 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 உள்ள லெப்ட் லெப்ட் லெப்ட். பதிமூணு நூத்தி எழுபத்தி எட்டாம் காலை ரைட் சைடு. சண்டை சண்டை. அந்த பக்கம் left left sir left sir left சென்ற சென்ற சென்ற.
நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை ஓடுகின்ற காலை நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை பிரமாண்ட அட்டகாச வாணியம்பாடி திரௌபதி ஓடிய நேரம் காலை ரைசை வைந்தபுரம் இருபத்தி ஏழு மலையம்பட்டு லட்சுமி காலை ரைசை ஓடிய நேரம் ரைசை ரைசை சென்ற சென்ற ஆஹா ரைசை பிரபல அபர்வ மலையம்பட்டி காலை பிரபல ஓடிய நேரம் லெஃப்ட் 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 சென்ற லெஃப்ட் வடுகப்பட்ட மகாராணி பிரதம
நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை எங்க போலாம்? அடுத்த நூத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்த நூறா நூத்தி ஐம்பத்தி நாலு ஓடுங்க. அடுத்த ஏழு ஓடுங்க. அடுத்த அது சென்ற நேரம் சரியாக அபரமா போலாம், பிரமாதமா போல, அட்டகாசமா போல. லெஃப்ட் அது ஒரு நேரம் எட்டு செகண்ட். அப்பா லெஃப்ட் இருநூத்தி இருபதாம் நம்பர் காலை ஓடுகின்ற காலை இருநூத்தி இருபதாம் நம்பர் காலை நம்பர் இருநூத்தி இருபது. அடுத்த இருபது விடு. இருநூத்தி இருபது ரைட்ல போறோம். அடுத்த இருபது விடு.
ஜான் சீனா. ஆஹா உள்ளூர் காலை.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். சின்ன
Left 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 இருநூத்தி இருபத்தி ஒண்ணாம் நம்பர் காலை இருநூத்தி இருபத்தி ஒண்ணு. அடுத்த இருந்து விடு. இருநூத்தி இருபத்தி ஒண்ணு ஓடிடு. அடுத்த இருந்து விடுறா. அடுத்த இருந்து விடு. ஓடிய நேரம் முப்பத்தி ஆமா லெஃப்ட் லெஃப்ட். டேய் டேய் சனி முடிச்சவனே உஷார். டேய் சண்டாள பாவி உஷார். ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
வருகின்ற காலை வேலு நாச்சா லெப்டுசா மணியோசை அலங்காரத்தோடு மணியோசை சிறப்போடு எங்கள் புல்லூர் வீதியை சிறப்பு செய்ய லேபுசா.
அப்பா வருகின்ற காலை நூத்தி ஐம்பது. புல்லூர் கிராமத்தை அலங்கரிக்க வருகின்ற காலை நூத்தி ஐம்பது. உரா உரா நாச்சு முழு நண்பா முழு தலைவா முழு வாங்கட டேய் டேய உரா மாப்பிள.
வருகின்ற காலை நூத்தி ஐம்பது நம்பர் காலை லேபுசா மந்த லெப்ட் தெரு லெப்ட்.
டேய் இங்க பாருடா இப்படி. டேய் இங்க பாருடா. மாடு புடிச்சு போப்பா நீ மாடு டைம் பாரு மாடு left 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 right.
அது ஓரமா தான் ரிட்டர்ன் வருது.
மாடு இப்ப விடாத.
புயல் இசை நாயகன் அப்பா திருநாகப்பன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர்.
அப்பா ரைட்டை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நம்பர் காலை ரைட்டை ஓடுகின்ற காலை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்பா திருப்பத்தூர் நிவேதா எக்ஸ்பிரஸ் காலை ஓடுகிற திருப்பத்தூர் மாவட்டம் சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் செயற்குழு அனைவருக்கும் எங்கள் விழாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நூத்தி இருபது திருப்பத்தூர் கலிக்கு பகவான். அப்பா ரைட்டை.
அப்பா ரைட் சைடு ரைட் சைடு சண்டை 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 சண்டை. திருப்பத்தூர் கல்கி பகவான், திருப்பத்தூர் கல்கி பகவான். ஒரு நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தோரு.